இன்றைய உலகில் மக்கள் மனதாரக் கிடைக்கும் மரியாதையை விரும்புவதில்லை. வெளிவேஷமான புகழ்ச்சி செய்பவர்களிடம் பெருமை கொள்கிறார்கள். நம்புங்கள், ஆனால் தாயையும் கடவுளையும் தவிர வேறு யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். கோபித்துக் கொண்ட பிறகு தவறு யார் செய்திருந்தாலும் மிகவும் நேசிப்பவர்கள்தான் முதலில் பேசுவார்கள். வாழ்க்கையில் தனியாகவே இருந்தாலும் பரவாயில்லை, யாரையும் கட்டாயப்படுத்தி உறவைத் தொடர முயற்சிக்காதீர்கள். விண்ணில் இருக்கும் இறைவனுடன் உங்கள் உறவு நல்லதாக இருந்தால் மண்ணில் இருப்பவர்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. பாம்பின் பல்லிலும் தேளின் கொடுக்கிலும் மனிதனின் மனதிலும் எவ்வளவு விஷம் நிறைந்திருக்கிறது என்பதை யாரும் சொல்ல முடியாது. அதனால் எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். உண்மையை நிரூபிக்க எந்த வாதமும் தேவையில்லை. ஏனெனில் உண்மை தானாகவே சரியான நேரத்தில் வெளிப்படும். பலவீனமானவர்கள் களைப்படையும் போது நிற்பார்கள். ஆனால் ஒரு வெற்றியாளர் வெற்றி பெறும் வரை ஓடிக்கொண்டே இருப்பார். உங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களை தோல்வியடையச் செய்ய விரும்புபவர்களுக்காகவாவது வெற்றியடையுங்கள். உங்களின் பெரிய கனவுகளை குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களிடம் ஒருபோதும் விவாதிக்காதீர்கள். ஏனெனில் அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். போராட்டத்தின் போது மனிதன் தனிமையிலேயே இருப்பான். இந்த நேரத்தில் யாரும் உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டார்கள். ஆனால் வெற்றியில் மனிதன் தனிமையாக இருக்க மாட்டான். முழு உலகமும் உங்களுடன் நடக்க விரும்பும் நேரம் அது. நீங்கள் எப்போதும் உங்களை நம்புங்கள். நீங்கள் சரியான முடிவை எடுத்திருந்தால் தனிமையை உணர்ந்துதான் ஆக வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூட்டத்துடன் நடந்தால் உங்களுக்கு துணையாக இருக்கலாம், ஆனால் அடையாளம் ஒருபோதும் கிடைக்காது என்று சொல்வார்கள் அல்லவா? நீங்கள் உங்களுக்கான தனி அடையாளத்தை உருவாக்க விரும்பினால் கூட்டத்திலிருந்து விலகி அந்த அடையாளத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒன்றை செய்ய வேண்டும். தேவைப்படும்போது எல்லோருடைய வாயும் இனிமையாகிவிடும். நண்பனும் கிடைக்கவில்லை, காதலும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு திருப்பத்திலும் சுயநலமான நண்பனையே கண்டேன். நீங்கள் ஒரு தெளிவான மனம் கொண்டவராகவும் உங்களை செவி கொடுத்துக் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் கூடிய ஒருவரிடம் மட்டுமே விளக்கமளிக்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அறிவாளி ஒருபோதும் பழிவாங்கும் எண்ணத்தை கொண்டிருக்க மாட்டார். ஏனென்றால் சரியான செயல்களுக்கும் சரியான நேரத்திற்கும் இறைவன் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கிறார் என்பதை அவர் அறிவார். வாழ்க்கையில் ஒருவரின் துணையை கட்டாயப்படுத்தி கேட்காதீர்கள். அவர்களாகவே உங்களை தேடி வந்தால் அதன் மகிழ்ச்சி வேறு. நல்ல சகவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் வெற்றி எப்போதும் நல்ல எண்ணங்களிலிருந்து வருகிறது. மேலும் நல்ல எண்ணங்கள் நல்ல மனிதர்களுடனான தொடர்பிலிருந்து வருகின்றன. ஒன்று, அமைதியாக இருங்கள் அல்லது மௌனத்தை விட மதிப்புமிக்க வார்த்தைகளை பேசுங்கள். உண்மையை உங்களுக்காகவும் அன்பை மற்றவர்களுக்காகவும் கருணையை அனைவருக்கும் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே வாழ்க்கையின் இலக்கணம். ஒரு பூ எவ்வளவு அழகாக இருந்தாலும் அதன் வாசத்தால் தான் பாராட்டப்படுகிறது.
ஒரு மனிதன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் அவனது குணங்களால் தான் மதிக்கப்படுகிறான். உணர்ச்சிகளை மறைப்பவர்கள் அதிக அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். கடவுள் அனைவருக்கும் கொடுக்காத சில சக்திகள் உங்களிடம் இருக்கின்றன. மக்கள் அதை பெறுவதற்காக சாகிறார்கள். அந்த சக்தியை எப்படி பெறுவது என்று யாருக்கும் தெரியாத ஒரு சக்தி உங்களிடம் உள்ளது. ஏனென்றால் அதை புரிந்து கொள்ளும் தகுதி அவர்களுக்கு இல்லை. நீங்கள் சோர்வடையாதீர்கள், பயப்படாதீர்கள், உட்கார்ந்து சரணடையாதீர்கள். உங்கள் கனவுகளை துரத்துவதற்கு தயங்காதீர்கள். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். அதனால் யாரையும் அவமதிக்காதீர்கள், யாரையும் பலவீனமாக கருதாதீர்கள். நீங்கள் சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆனால் காலம் எல்லாவற்றையும் விட சக்தி வாய்ந்தது. உறவுகளை பராமரிக்க புத்திசாலித்தனம் அல்ல, இதயத்தின் தூய்மையே தேவை. உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சொந்தமானவர்கள் புரிந்து கொள்வார்கள், அந்நியர்கள் விலகிவிடுவார்கள். ஒருமுறை தூக்கம் கலைந்தால் பரவாயில்லை, ஆனால் உங்கள் கனவுகளை ஒருபோதும் கலைய விடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு பெரியவராக ஆனாலும் மனிதாபிமானம் இல்லையென்றால் அனைத்தும் வீண். நீங்கள் செய்ய விரும்புவதைச் செய்யுங்கள். காலத்தை நம்பி உட்கார்ந்திருந்தால் துரோகமும் நேரலாம். வாழ்க்கையில் ஒரு கொள்கையை உருவாக்குங்கள். உங்களை மதிக்காதவர்களிடம் ஒருபோதும் செல்லாதீர்கள். வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று ஏன் பயப்படுகிறீர்கள்? ஒன்று நல்லது நடக்கும் அல்லது கெட்டது நடக்கும். எது நடந்தாலும் அது நம் செயல்களின் பலனாகவே இருக்கும். மற்றவர்களின் வெற்றியைப் பற்றி எப்போதும் தெரிந்து கொள்வதற்குப் பதிலாக உங்கள் சொந்த வெற்றிக்காக வேலை செய்யத் தொடங்குங்கள். மக்கள் சொல்வார்கள், காதல் உண்மையாக இருந்தால் அது உங்களிடம் திரும்பி வரும் என்று. ஆனால் கேள்வி என்னவென்றால், காதல் உண்மையாக இருந்தால் ஏன் உங்களை விட்டுப் போக வேண்டும்? யாராவது உங்களை விட்டுப் போனால் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் சில சமயங்களில் தவறானவர்கள் செல்ல வேண்டியிருக்கிறது, சரியானவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்பதற்காக. உங்கள் வார்த்தைகளின் மதிப்பை புரிந்து கொள்ளாத ஒருவரிடம் அமைதியாக இருப்பதே சிறந்தது. வெற்றிக்கான பயணத்தில் வெயிலும் உதவும். ஏனெனில் நிழல் இருந்தால் எப்போதுமே தூங்கிப் போயிருப்போம். காலமும் புரிதலும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஒரே நேரத்தில் கிடைப்பதில்லை. ஏனென்றால் காலம் இருக்கும்போது புரிதல் இருப்பதில்லை, புரிதல் வரும்போது காலம் கடந்து விடுகிறது. ஒருவர் செய்த நன்மையை ஒருபோதும் மறக்காதீர்கள். நீங்கள் செய்த நன்மையை ஒருபோதும் நினைவில் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இதுவே ஒரு சிறந்த மனிதனின் அடையாளம். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் பயனற்றவர் என்று கருதாதீர்கள். ஏனென்றால் நின்று போன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு முறை சரியான நேரத்தைச் சொல்லும். வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களில் ஒருபோதும் பெருமை கொள்ளாதீர்கள்: பணம் மற்றும் அழகு. வறுமை வர நேரமில்லை. முகம் ஒரு விபத்தில் மாற ஒரு நொடி கூட ஆகாது. அன்பினால் நிறைந்த கண்கள், பக்தியுடன் குனிந்த தலை, ஒத்துழைக்கும் கைகள், நல்வழியில் நடக்கும் கால்கள், உண்மையுடன் இணைந்த நாக்கு ஆகியவை இறைவனுக்கு பிடித்தமான விஷயங்கள்.
நீங்கள் சரியாக இருந்தால் கோபப்படத் தேவையில்லை. ஆனால் நீங்கள் தவறாக இருந்தால் கோபப்பட உங்களுக்கு உரிமையில்லை. மக்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த நம்பிக்கை வார்த்தைகளால் அல்ல, செயல்களால் உண்டாகும். வாழ்க்கையில் அனுபவத்திற்கு பெரும் பங்குண்டு. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்களாகவே அனுபவிக்கும் வரை நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைய முடியாது. மற்றவர்கள் முன்னேறுவதை பார்த்தோ அல்லது அவர்களை பின்தொடர்ந்தோ நீங்கள் ஒருபோதும் உங்கள் இலக்கை அடைய முடியாது. வெற்றி ஒரு சவால், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கே தவறு நடந்தது என்று சிந்தியுங்கள், முன்னேறிச் செல்லுங்கள். வெற்றிதான் உங்கள் குறிக்கோள் என்றால் தோல்வி பயம் உங்களை ஒருபோதும் தோற்கடிக்காது. நம்பிக்கை ஒரு பெரிய மூலதனம். உங்களுக்குள் இருந்தால் அது பலம், மற்றவர்கள் மீது வைத்தால் அது பலவீனம். நீங்கள் எப்போதும் குனியும் ஒருவர் உங்களை ஒருபோதும் மதிக்க மாட்டார். பலவீனமான எதிரி மிகவும் ஆபத்தானவன், ஏனென்றால் நாம் கற்பனை செய்ய முடியாத நேரத்தில் அவன் தாக்குவான். வாழ்க்கை பெரும்பாலும் புதிய உறவுகளின் வருகையால் பழைய உறவுகளை முறித்து விடுகிறது. உறவுகளையும் பணத்தைப் போலவே மதிக்க வேண்டும், ஏனென்றால் இரண்டையும் சம்பாதிப்பது கடினம், ஆனால் இழப்பது எளிது. நேரத்துடன் செல்வது அவசியமில்லை, உண்மையுடன் செல்லுங்கள். ஒரு நாள் காலம் உங்களுடன் வரும். நீங்கள் ஒருவரிடம் பேச விரும்பினால் அதற்கு முன் நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் எழுத விரும்பினால் அதற்கு முன் நீங்கள் புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் செலவு செய்ய விரும்பினால் அதற்கு முன் நீங்கள் சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வியடைவதற்கு முன் நீங்கள் முயற்சி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகளை உருவாக்குவதற்கு முன் நீங்கள் உறவுகளை பராமரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஓடுவதற்கு முன் நீங்கள் சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறப்பதற்கு முன் நீங்கள் முழுமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வலி இல்லாவிட்டால் மகிழ்ச்சிக்கு மதிப்பில்லை. விரும்பிய அனைத்தும் கிடைத்தால் இந்த உலகில் கடவுளின் தேவை இருந்திருக்காது. கண்கள் நமக்கு பார்வையை மட்டும் வழங்குவதில்லை, மாறாக நாம் எப்போது எதை பார்க்கிறோம் என்பது நமது உணர்வுகளையும் சார்ந்துள்ளது. ஒரு விளக்குமாற்றுக்கு கட்டு இருக்கும் வரை குப்பையைச் சுத்தம் செய்கிறது. கட்டு அவிழ்ந்தால் விளக்குமாறு தானே குப்பையாகிவிடும். ஆகவே எப்போதும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் இணைந்திருங்கள், ஏனெனில் ஒற்றுமையில்தான் வலிமை இருக்கிறது. இலக்கின் பாதி வழியில் சென்று ஒருபோதும் திரும்பி வராதீர்கள், ஏனென்றால் திரும்பிச் செல்வதற்கும் பாதி வழியை கடக்க வேண்டும். சுகத்தில் துணை நிற்பவர்கள் உறவுகள், ஆனால் துக்கத்தில் துணை நிற்பவர்கள் தேவதைகள். ஏமாற்றத்தில் வாழ்வதை விட தனியாக நிம்மதியாக வாழுங்கள். வாழ்க்கையின் ஒரு விதியை நினைவில் கொள்ளுங்கள். அனைவருடனும் பழகுங்கள், ஆனால் உங்களை மட்டுமே நம்புங்கள். உங்களை நீங்களே நம்புங்கள். உங்கள் கதை ஒரு நாள் நிச்சயமாக ஒரு கதையாக மாறும். கேலியையும் பணத்தையும் நிதானமாக வீணாக்க வேண்டும். போராட்டமே வாழ்க்கை.
இதற்கு பயப்படாமல் போராட கற்றுக்கொள்ளுங்கள். யாரோ ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டார் என்று நீங்கள் உணர்ந்தால், அந்த நபர் உங்கள் வார்த்தைகளை ஒருபோதும் நம்ப மாட்டார் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பணம் இருக்கும் வரைதான் மக்கள் நலம் விசாரிப்பார்கள். உண்மையான உறவுகள் குழந்தை பருவத்தில் உருவானவை. இப்போது மக்கள் சுயநலமாக மட்டுமே பேசுகிறார்கள். வெற்றி என்பது நோக்கங்களை மாற்றுவதல்ல, மாறாக அவற்றை பெறுவதற்கான வழியை மாற்றுவதாகும். இப்போதெல்லாம் மக்கள் மிகவும் புத்திசாலிகளாகிவிட்டனர். பெரிய வார்த்தைகளை பேசுவதன் மூலம் யாரும் உங்களை நம்ப மாட்டார்கள். ஒரு மண் சிற்பி கடவுளிடம் சொன்னார், நீயும் ஒரு கலைஞன், நானும் ஒரு கலைஞன். நீ என்னைப் போல் எண்ணற்ற பொம்மைகளை உருவாக்கி இந்த பூமிக்கு அனுப்பினாய். நானும் உன்னுடைய எண்ணற்ற பொம்மைகளை உருவாக்கி இந்த பூமிக்கு அனுப்பினேன். ஆனால் இறைவா, நீ படைத்த பொம்மைகள் சண்டையிடும்போது, நான் படைத்த பொம்மைகளின் முன் தலை குனியும் போது எனக்கு வெட்கமாக இருக்கிறது. வாயில் கசப்பாகப் பேசுபவர்கள் ஒருபோதும் துரோகம் செய்வதில்லை. இதயத்தில் வெறுப்பை வைத்துக்கொண்டு காலப்போக்கில் மாறும் இனிமையாக பேசுபவர்களிடம்தான் பயப்பட வேண்டும். வீட்டுப் பொறுப்புகள் தூக்கத்தை திருடுகின்றன. இரவில் விழித்திருக்கும் அனைவரும் காதலர்கள் அல்ல. விதியுடன் போராடுவது ஒரு தனி இன்பம். அது என்னை வெல்ல விடாது. நானும் அதை விட்டுக் கொடுக்க மாட்டேன். நாம் ஒருவரை அவமதிக்கும்போது அதே நேரத்தில் நம் மரியாதையையும் இழக்கிறோம். நீங்கள் ஒருவருக்கு நல்லது செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் அவர் உங்களை முட்டாள் என்று நினைக்க ஆரம்பித்து விடுவார். நீங்கள் உங்கள் வேலையில் பிஸியாக இருந்து மக்களுடன் பேச முடியாமல் போனால் மக்கள் உங்களை ஆணவக்காரர் என்பார்கள். உங்கள் வேலையை செய்து கொண்டே இருங்கள். காலம் அவர்களுக்குத்தானே பதில் சொல்லும். தேர்வுகள் எப்போதும் தனிமையிலேயே நடைபெறுகின்றன. ஆனால் முடிவுகள் அனைவர் முன்னிலையிலும் வருகின்றன. எனவே வாழ்க்கையில் எந்த செயலையும் செய்வதற்கு முன் அதன் விளைவுகளைப் பற்றி சிந்தியுங்கள். வேலை இருக்கும்போது மட்டும் உங்களை நினைவில் வைத்திருப்பவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். ஏனென்றால் அவர்கள் இருளில் ஒளியைத் தேடுகிறார்கள். அந்த ஒளி நீங்கள்தான். ஒருவருக்கு நன்மை செய்ய முடியாவிட்டால் தீங்கு செய்யாதீர்கள். மதிக்க முடியாவிட்டால் வீணாக அவமதிக்காதீர்கள். நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்களோ அவ்வளவு வலியையும் பெறுவீர்கள். நீங்கள் மக்கள் மீது அக்கறை காட்டுவதை நிறுத்தும் நாளில் மக்கள் உங்களுக்கு வலியை கொடுப்பதை நிறுத்திவிடுவார்கள். என்ன கொண்டு வந்தாய்? என்ன கொண்டு போகப் போகிறாய்? இந்த வாழ்க்கை இரண்டு நாட்கள் திருவிழா. ஒரு நாள் அனைத்தையும் இங்கேயே விட்டுச் செல்வாய். அணைத்துக் கொள்ளும் உறவுகள்தான் பெரும்பாலும் மிகவும் ஏங்குகின்றன. நமக்கு மேலுள்ளவர்களை பார்த்தால் நம்மிடம் ஒன்றுமே இல்லை என்று தோன்றும். நமக்கு கீழேயுள்ளவர்களை பார்த்தால் நம்மிடம் நிறைய இருக்கிறது என்று தோன்றும். வாழ்க்கையில் கிடைத்ததைக் குறித்து ஒருபோதும் சோர்வடையாதீர்கள். ஏனென்றால் நமக்கு எது சிறந்தது என்பதை கடவுள் மட்டுமே தேர்ந்தெடுத்துள்ளார். ஒரு நாள் வலி செல்வத்திடம் கேட்டது, நீ எவ்வளவு அதிர்ஷ்டசாலி, எல்லோரும் உன்னை பெற முயற்சிக்கிறார்கள். நான் எவ்வளவு துரதிர்ஷ்டசாலி, எல்லோரும் என்னை விட்டு விலகிச் செல்ல விரும்புகிறார்கள்.
செல்வம் மிகவும் அன்பான பதிலைக் கொடுத்தது. அதிர்ஷ்டசாலி நான். என்னைப் பெற்ற பிறகு மக்கள் பெரும்பாலும் தங்கள் அன்புக்குரியவர்களை மறந்துவிடுகிறார்கள். இது உலகின் விதி. அன்பு வேண்டுமென்றால் அன்பு கொடுக்க வேண்டும். மரியாதை வேண்டுமென்றால் மரியாதை கொடுக்க வேண்டும். நம்பிக்கை வேண்டுமென்றால் நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இந்த உலகில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று தீர்வுகள் உள்ளன. ஏற்றுக்கொள்ளுங்கள், மாற்றுங்கள் அல்லது விட்டுவிடுங்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் அதை மாற்றி சிறந்ததாக்குங்கள். உங்களால் மாற்ற முடியாவிட்டால் அதை கடவுளிடம் விட்டுவிடுவது நல்லது. நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தால் வெற்றி இன்னும் தூரத்தில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சில சமயங்களில் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள்தான் உறவுகளின் மதிப்பை உணர்த்துகிறார்கள். எந்த ஒரு மனிதனும் தானாகவே மாறிவிடுவதில்லை. வாழ்க்கையில் சில சம்பவங்கள் மனிதனை மாற்றும்படி கட்டாயப்படுத்துகின்றன. மக்கள் உங்களை விரும்பவில்லை என்று நீங்கள் உணரும் எந்த இடத்திலும் அமைதியாக விலகிச் செல்வதே புத்திசாலித்தனம். ஒரு விளக்கு எண்ணெய் இல்லாமல் எரியாதது போல மனிதன் கடவுளின் கருணை இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நான் செய்யப்போவது கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்குமா இல்லையா? இப்படி செய்வதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் எந்த தவறான செயலையும் செய்ய மாட்டீர்கள். கூட்டத்தில் உள்ள அனைவரும் நல்லவர்கள் அல்ல, நல்லவர்கள் கூட்டத்தில் இருப்பதில்லை. மக்கள் என்ன சொல்வார்கள் என்ற இந்த ஒரு வார்த்தைதான் உலகில் அதிக கனவுகளை உடைத்துள்ளது. நாம் ஒரு முட்டாள் என்ற புரிதல் கிடைப்பது மிகவும் கடினம். சங்கு சேகரிப்பாளர்கள் கதை. ஒரு நகரத்தில் இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சங்குகளை சேகரிப்பதற்காக கடற்கரைக்குச் சென்றனர். அந்த சங்குகளை விற்று சிறிது பணம் சம்பாதிக்க விரும்பினர். இருவரும் சங்குகளை சேகரித்துக் கொண்டிருந்த போது முதல் நண்பனுக்கு ஒரு பெரிய சங்கு கிடைத்தது. இதை பார்த்த இரண்டாவது நண்பன் மனதில், இவனுக்கு பெரிய சங்கு கிடைத்துவிட்டது, இவன் என்னை விட அதிகமாக சம்பாதிப்பான் என்று நினைத்தான். பிறகு அவன், நான் இதைவிட பெரிய சங்கை கண்டுபிடிப்பேன், அதன் மூலம் நான் அதிகமாக சம்பாதிப்பேன் என்று யோசித்தான். அவன் பெரிய சங்கை தேடத் தொடங்கினான். அவன் மிகவும் தேடினான், மிகவும் உழைத்தான். ஆனாலும் அவனுக்கு பெரிய சங்கு கிடைக்கவில்லை. மேலும் பெரிய சங்கு தேடும் வெறியில் அவனுக்கு கிடைத்த சின்ன சின்ன சங்குகளையும் தூக்கி எறிந்தான். ஏனென்றால் அவன் மனதில் பெரிய சங்குதான் இருந்தது. எப்படியாவது அந்த பெரிய சங்கு எனக்கு வேண்டும், அதன் மூலம் நான் இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க வேண்டும். அந்த பெரிய சங்கை தேடும் வேட்டையில் நண்பகல் முதல் மாலை ஆனது, மாலை முதல் இரவு ஆனது. அவனுக்கு பெரிய சங்கு கிடைக்கவில்லை. மேலும் அவனுக்கு கிடைத்த சின்ன சின்ன சங்குகளையும் அவன் தூக்கி எறிந்து விட்டான். அவன் கையில் எதுவும் இல்லை. முதல் நண்பனிடம் ஒரு பெரிய சங்கும் சில சிறிய சங்குகளும் இருந்தன. இரவு ஆனது. இரண்டு நண்பர்களும் வீட்டிற்குச் சென்றனர். வீட்டிற்குச் செல்லும்போது முதல் நண்பன் தன் சங்குகளை விற்றான். அவனிடம் இருந்த பெரிய சங்குக்கு ஆயிரம் ரூபாயும் சிறிய சங்குகளுக்கு மூன்றாயிரம் ரூபாயும் கிடைத்தது.
இதைக் கேட்டு இரண்டாவது நண்பன் மிகவும் வருத்தப்பட்டான். அந்தச் சிறிய சங்குகளை நான் தூக்கி எறியாமல் இருந்திருந்தால் இதைவிட அதிகமாக சம்பாதித்திருப்பேனே என்று வருந்தினான். அவனது நண்பன், நீ தூக்கி எறிந்த சிறிய சங்குகளை தான் நான் சேகரித்தேன், அதன் மூலம் எனக்கு மூன்றாயிரம் ரூபாய் கிடைத்தது என்று சொன்னான். இதைக் கேட்டு இரண்டாவது நண்பன் இன்னும் அதிகமாக ஏமாற்றமடைந்தான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், நாம் சில பெரிய விஷயங்களின் பின்னால் சென்று பல சிறிய வாய்ப்புகளை இழந்து விடுகிறோம். நமது அன்றாட வாழ்க்கையில் பல சிறிய விஷயங்களை நாம் அலட்சியப்படுத்துகிறோம். ஆனால் இந்த சிறிய விஷயங்கள் எதிர்காலத்தில் பெரிய வடிவத்தை எடுக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மிகச் சிறிய விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள், அவற்றை புறக்கணிக்காதீர்கள். எதிர்காலத்தில் அவற்றின் முக்கியத்துவம் உங்களுக்குத் தெரியும். நீங்கள் சிறியதாக சிந்திக்க வேண்டும் என்றோ அல்லது சிறியதாகச் செய்ய வேண்டும் என்றோ நான் சொல்லவில்லை. நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் பெரியதாக சிந்தியுங்கள், ஆனால் அதற்காக உங்கள் இலக்கை அடைய உதவும் ஒவ்வொரு சிறிய செயலையும் செய்யுங்கள். ஏனென்றால் சிறிய மாற்றங்கள்தான் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.